இதுவே வந்து மூணு ரூபா அங்கே உங்களுக்கு அங்கே வந்துடும். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் வாங்கினீங்கன்னா நம்ம கர்நாடகா இல்லைன்னா கோயம்புத்தூர் உன்னோட சொந்த பைசா வச்சுன்னு பண்ணீங்களன்னா ப்ராஃபிட் வந்து நீங்கள் வச்ச என்னைக்கு நீங்கள் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்களோ அன்றைக்கிருந்தே உங்களுக்கு இன்கம் வந்துடும். லோனில் எடுத்தீங்களா ஸ்டோரேஜை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குடோன் வந்து செட்டப் நீங்கள் வச்சுக்கிங்க. இந்த அளவுக்கு பெருசாக இருந்தால் தான் நீங்கள் வந்து வெயில் காலத்தில் வர மட்டை ஸ்டாக் பண்ணிவிட்டு மழை காலத்தில் வந்து நல்லா யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப வெயிலுக்கு மழை காலத்தில் வாங்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. மட்டை வந்து காயாது, ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ மட்டையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டி வந்து இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனில் வாங்கினீங்கன்னா இப்படி தான் இருக்கும். எப்போருந்து நவம்பரு, இந்த செப்டம்பரு, அக்டோபர்லாம் பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேயே இந்த மாதிரி வந்துடும், கலர் வந்துடும். நீங்கள் நீங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூனில் வாங்கினா மட்டும் இதோட நல்ல குவாலிட்டி ஒயிட்டாக இருக்கும், க்ளீனாக இருக்கும், மட்டை குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வாங்குற குவாலிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே குவாலிட்டியே கிடைக்காது. இதுவே வந்து மூணு ரூபா அங்கே உங்களுக்கு அங்கே வந்துடும். ஒயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இதே மூணு ரூபாய்க்கு அங்கே வரும், மட்டை வரும். நீங்கள் நல்லா வந்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிங்க. ஸ்டோரேஜ் வந்து இந்த மாதிரி பெரிய குடோனாக பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆனால் நம்ம என்ன ப்ராசஸிங்கில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கட்டு எடுத்துன்னு போயிட்டு நம்ம தண்ணி தொட்டியில் போயிட்டு ஊற வச்சுக்கணும். நம்ம முதல்ல வாட்டரில் வந்து நீங்கள் வாட்டரில் வந்து நல்லா நனைச்சிட்டு இதோட ஒரு வெயிட்டை வைக்கணும்.
இப்படி முன்னாடி போயிடும்.
வெயிட்டை வச்சு இந்த மாதிரி கல் மாதிரி வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறும். இல்லைன்னா மட்டை வந்து ரொம்ப இதாகிடும். இப்போ ஊற வச்சது வந்து ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுட்டோங்க. ஊற வச்சுட்டு வந்து நம்ம அந்த மாதிரி ஏர் கன் இந்த மாதிரி வச்சுட்டு வாஷ் பண்ணோமா உள்ளே இருக்கிற அழுக்கு மொத்தம் க்ளீனாக போயிடும். அப்புறம் வந்து நம்ம துடைக்கிறதுக்கோ குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த கையிலையும் வாஷ் பண்ணலாம். கையில் வாஷ் பண்ணால் ஃபங்கஸ் அந்த அளவுக்கு வெளியில் வராது, மண் தூசெல்லாம் வந்து வெளியில் வராது. இந்த மாதிரி மிஷினில் ஒர்க் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வேலையும் நடக்கும். ஒரு மூணு மணி நேரத்தில் ஒரு இருபது கட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டு நம்ம தொடர்ந்து வேலை பார்க்கலாம். வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டையாக போட்டு வச்சுட்டோம்னா ஈரப்பதம் அப்படியே இருக்கும். நம்ம எப்போ எப்போ நமக்கு ஸ்டாக் கம்மியாகுதோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம திரும்பி அந்த இடத்துல வந்து நிற்க வச்சுக்கணும். மட்டையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து இந்த தண்ணியை வந்து சுட்டுது பார்த்தீங்களா, இந்த தண்ணியை மாதிரி வந்து மொத்தம் நம்ம இந்த மாதிரி நிற்க வைக்கணும். நிற்க வச்சா அதில் இருக்கிற வாட்டரெல்லாம் வந்து ட்ரைன் ஆகிட்டு வெறும் இலையில வந்து ஈரம் மட்டும் இருக்கும். இப்போ ஈரம் ஈரமான மட்டை தூக்கின்னு போயிட்டு நம்ம மேனுஃபேக்சரிங்க்கு எடுத்துன்னு போவோம்.
ஆஃப் இருபத்தஞ்சி நிமிஷம் முன்னாடியே மிஷின் ஆன் பண்ணிடுவோம். நம்ம ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஹீட்டெல்லாம் நம்ம வச்சுருவோம். ஒரு இதுக்கு வந்து ஐம்பதுலேருந்து அறுபது எழுபது இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரில நம்ம வந்து அறுபது பாயிண்ட்டாக எழுபது பாயிண்ட்டாக நம்ம ஹீட்டு வச்சுக்கிட்டோம்னா அந்த ஹீட் ஆகிடும். ஹீட் ஆன பிறகு தான் நம்ம வந்து மிஷின் ஆன் பண்ணிக்கின்னு நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரன் பண்ணணும்.
கொய்யாடியா?
லாங்லேருந்து ரெக்கார்ட் பண்ணிக்க பரவாயில்ல.
ம்.
அந்த லாஸ்ட்டுக்கு போன பிறகு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும் சூடு வந்து ரெடி ஆகிறதுக்கு ரெடியாக கரெக்டாக இருக்கும். அப்புறமா அவங்க சைக்கிள் டைமாக இந்த லாஸ்ட் லோட் பண்ணிட்டு அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டு திரும்பி இங்கே வந்து அன்லோடு பண்ணணும்.
ஓகே.
காலெல்லாம் இறக்கிட்டு நம்ம ஏற்றுறதுக்கும் அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு அந்த மாதிரி இருக்கும். திரும்பியும் மட்டையை வந்து நம்ம லோட் பண்ணுறப்ப வந்து கவனம் ஃபுல்லாக வந்து மட்டை மேலே தான் இருக்கணும். ஏன்னா ஃபுல்லாக ஹைட்ராலிக்னால கை அடிபடுறது செய்கிறது சுட்டு கையெல்லாம் சுடு ரொம்ப சூடாக இருக்கும் டையு. அவசியம் தான் நம்ம பார்த்துக்கணும் உஷாராக. இது ஆறு இன்ச்சு தட்டு. இது வந்து மூன்றரை தொன்னை. இது பிரசாதத்துக்கு நிறைய கோயிலில் வந்து நம்ம தான் ஆர்டர் எடுக்கணும். இது வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐநூறு பீஸ் அறுநூறு பீஸ் ஓடிடும். மூட்டை மூட்டையாக சேர்ந்துடும். நம்மளா ஒரு ரேட்டு போட்டு நம்மளா வந்து லீஃப் வந்து ரொம்ப கம்மியாக தருவாங்க. சாலா லீஃப்னு சொல்லுவாங்க, மார்க்கெட்டில் இருக்குது. நானூறுரூவா பிரசாத தொன்னை. அதோட காம்படிஷன் அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்தாதான் இப்போ இது வாங்குவாங்க. ஏன்னா இது ரேட் அதிகமாக இருக்குது, அது கம்மியாக இருந்தால் வாங்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் ரேட்டு ஒரு டிசைட் பண்ணி நீங்கள் போடுங்க, ஓகேங்களா? இது வந்து மூன்றரை சைஸ் சொன்னேன் பிரசாதத்துக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு பவுலு சூப்பு, பானிபூரி கடைங்கள்லாம் நிறைய பிடிங்க. இப்போ தான் நிறைய பேர் பானிபூரி, இந்த மசாலா பூரி நிறைய கடைங்க, சூப்பு. சென்னை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கடைங்களெல்லாம் நிறைய பயங்கரமாக இருக்கும், அங்கெல்லாம் நிறைய போவோம். இது ஆறு இன்ச்சு டீப் பவுலு. நெக்ஸ்ட்டு ஆறு இன்ச்சு பிளேட்டு. இது ஆறு இன்ச்சு பிளேட்டு, இதெல்லாம் பாருங்கள். அதே மாதிரி எட்டு இன்ச்சு பிளேட்டு. இது எட்டு இன்ச்சு பிளேட்னா சின்ன சின்ன டிஃபன் கடைகளெல்லாம் இந்த பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ரேட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். எட்டு இன்ச்சு பிளேட்டு நல்லா ஒரு நாலு இட்லி மூணு இட்லி சாதம் இருக்கு. அதே மாதிரி பத்து கொஞ்சம் பெருசாக டிஃபன் வந்து கலர் இந்த ரைஸ் எல்லாம் விற்கிறாங்களா, மிக்சிங் ரைஸிங்க இந்த மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னா தள்ளு வண்டிங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு நீங்கள் பத்து நல்லா ரெஃபர் பண்ணலாம். நெக்ஸ்ட் இது வந்து பன்னெண்டு சைஸு சாப்பாடுக்கு வந்து நல்லா இருக்கும். இது பாருங்கள். பார்க்க மாட்டேன் வந்து பார்த்தீங்களான்னா ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோமா டொமஸ்டிக் பண்ண போகிறோமான்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். எக்ஸ்போர்ட்டில் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும் பிஸ்னஸ்ஸு, அது ரொம்ப செக்ஷனே வேறு. டொமஸ்டிக்ன்றது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காம்படிஷனில் போடுறதுனால.
டொமஸ்டிக் மட்டன் பார்த்தீங்கன்னா நம்ம பெங்களூர் கர்நாடகா போயிட்டோம்னா நிறைய தரகர்கள் தான் முக்கியமான அதில் பார்ட்டிசிபேஷன். அவங்கள வச்சு தான் நம்ம வந்து டீல் பண்ணணும், அவங்ககிட்ட நம்ம வாங்கணும். அவங்க என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னு நம்ம அணுகுறை வாங்கணும். ஒரு ஒரு மட்டை பார்த்தீங்கன்னா கலர் வித்தியாசம் தான் இருக்கும். ஒயிட்டாக பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும், ப்ரௌன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். ஒரு கட்டில் வந்து இருபது பீஸ் இருக்கும்.
சரி, ஓகே. என்ன டிஃப்ரெண்ட் அந்த ஒயிட்டுக்கும் அந்த ப்ரௌன் கலருக்கும்?
ஒயிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும், நீட்டாக இருக்கும், எக்ஸ்போர்ட்டில் போகும்.
ஓகே.
ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா ப்ரௌனாக இருக்கும். நம்ம கோல்டு ப்ரௌன் எப்படி இருக்குமோ அந்த கோதுமை கலரில் தான் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் தான் நமக்கு டொமஸ்டிக்கில் வருது.
ம்.
அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவே வந்து அங்கே வந்து ரெண்டு ரூபா ஐம்பது காசுலேருந்து மூணு ரூபா வரையும் காஞ்ச மட்டை.
ம்.
பச்சை மட்டை எடுத்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தர்றாங்க. அதை திரும்பி நம்ம எத்தனை வந்து நம்ம காய வச்சு நாலு நாள் நம்ம திரும்பி நம்ம ஸ்டோர் வச்சுக்கணும். எல்லா நாளும் கிடைக்காது. ஜனவரிலேருந்து ஏப்ரல் மே மே வரையும் நமக்கு சீசனாக இருக்கும். நல்ல ரேட் மட்டை நல்ல குவாலிட்டியாக கிடைக்கும். அதுக்கு மேலே ம குளிர்காலத்துலேயோ நம்ம வெயில் காலத்துலேயோ வாங்கிட்டு ம மழை காலத்தில் வாங்கிட்டோம்னா ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கணும் மட்டை. அன்னாண்ட லோடு ஒரு ஒரு லோடு வரும்போது ஒரு ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டே இருப்போம், ஒரு ஒரு அனுபவமாக இருக்கும். வெயில் காலத்தில் வெயின் வந்து மெயின் ஸ்டோரேஜ் நல்ல பெரிய குடோனாக இருக்கணும். அந்த மாதிரில குடோனில் சேர்த்து வச்சாதான் கிளியராக இருக்கும் மட்டை. இல்லைன்னா ஃபங்கஸ் வந்துடும். ஃபங்கஸ் வந்துச்சுன்னா திரும்பி அது பிளாக் டாட் வந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நம்ம சேல்ஸ் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அதிகமாக காஞ்சிருந்தால் கூட மட்டை உடஞ்சிரும். எத்தனை வரப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்ட் பண்ணுறப்போ நம்ம க்ளீனாக எத்தனை வரணும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட்டில் போட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்போர்ட்டோட டையும் மிஷினும் காஸ்ட் நாலு லட்ச ரூபாய் அஞ்சு லட்ச ரூபாய் தான் ஸ்டார்ட் ஆகும் எக்ஸ்போர்ட் மிஷினரியே. நம்ம நார்மல் மிஷின் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில் ஓட்டுற மிஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா ரெண்டா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து மூணு லட்ச ரூபாய் வரையும் வரும். எல்லாமே வந்து நமக்கு சேலம், நம்ம கர்நாடகா, இல்லைன்னா கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடத்துல வந்து அதிகமாக மிஷினரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் மிஷினரி வாங்க பிறகு யார் மிஷினரி வாங்க போகிறோன்றது வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் இருக்குது. அதை பாருங்கள். முதல்ல அதில் அவங்கள அணு அணு அணுகுங்க. மிஷின் மேனுஃபேக்சர் கிட்ட வாங்க முதல்ல. அவங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நாளைக்கு நீங்கள் மட்டை வாங்குறப்ப வந்து யார்கிட்ட வாங்கணும், அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. யார்கிட்ட வாங்கணும், அவங்க ரெகுலரான கஸ்டமர்ஸ் யாரை அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் விட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்றுக்கு பத்து வாட்டி வந்து முதல்ல ரா மெட்டீரியலை வந்து கம்மியாக வாங்கணும். அது நீங்கள் பார்த்து தான் நெக்ஸ்ட்டு தான் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் ஐடியாக்கே வாங்க. அப்புறமா மிஷினரி மிஷினரியை வாங்கும்போது ஏதோ வாங்கிட்டோம் செஞ்சுட்டோம்னா நினைக்காதீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு செஞ்சால் தான் முன்னேற முடியும். அவங்க சொல்லிட்டாங்க யூடியூப்பில் போட்டால் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம், அதெல்லாம் வந்து பொய் தான். நம்ம சொந்தமாக நம்ம வேலை செஞ்சு நம்ம சம்பாதிச்சாதான் வரும். அதுவும் நம்மளா போய் மார்க்கெட் தான் பண்ணணும். முதல்ல எவ்வளோ செஞ்ச பன்னெண்டு சைஸ் செஞ்சீங்கன்னா சட்டு எல்லாம் வந்து சீக்கிரமாக போயிட்டே இருக்கும். எவ்வளோ மார்க்கெட் ஆனாலும் காலி ஆகிடும். பத்து நெக்ஸ்ட் அதோட கொஞ்சம் கம்மியாக போகும். எட்டு ஆறு இந்த சின்ன சைஸ் எல்லாம் வந்து அதிகமாக போகாது.
நம்ம தான் மார்க்கெட்டு கோயில் போயிட்டு நம்மளாக போயிட்டு ஒரு ரேட்டு போட்டு கொடுத்தா தான் வேலைக்கு ஆகும். நீங்கள் இல்லைன்னா நம்ம வந்து ரொம்ப ஸ்டாக் வந்து எங்கள் இதுலேயே பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கணும் உங்களுக்கே தெரியும். இப்போ நான்
இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இப்போ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வைக்கிறான்னு வைங்களேன், நம்ம இந்த மாதம் வந்து பார்த்தோன்னா நம்ம முதலீடு பண்ணிருக்கிறோம், நெக்ஸ்ட் மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராஃபிட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக
ஓகேங்களா? இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இல்லை பேங்க்ல லோன் வாங்கினீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் இதை வந்து எப்படி குறிப்பாக பார்க்குறீங்க?
இங்கே ஓனோட சொந்த பைசா வச்சுன்னு பண்ணீங்களன்னா ப்ராஃபிட் வந்து நீங்கள் வச்ச என்னைக்கு நீங்கள் யூனிட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்களோ அன்றைக்கிருந்தே உங்களுக்கு இன்கம் வந்துடும். லோனில் எடுத்தீங்களன்னா, பேங்க் லோனில் எடுத்தீங்களன்னா நீங்கள் வர இதில் பாதி வந்து நம்ம லோன் கட்ட வேண்டியது இருக்கும். நெக்ஸ்ட் கரண்ட் பில் ஒன்று ஒன்று இருக்குது, கரண்ட் பில் கட்ட வேண்டியது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சொந்தமாக செஞ்சால் தான் இந்த வார்த்தை பலிக்கும். நீங்கள் வந்து ஆள் வச்சு செஞ்சீங்கன்னா திரும்பி ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கூலி தரணும். அது போகும். அதே மாதிரி நீங்கள் டேமேஜ் ஆகக்கூடாது. நம்ம மேனுஃபேக்சரிங் செய்கிறோம் செய்கிறோம்னா ஃபஸ்ட்டு டேமேஜை தவிர்க்கணும். எப்படி நம்ம டேமேஜை தவிர்த்துட்டு செஞ்சால் தான் நமக்கு கட்டுப்படி ஆகும். டேமேஜ் எப்போன்னு தெரியும்னா ஒரு தட்டு செஞ்ச பிறகு தான், எடுத்த பிறகு தான் டேமேஜ் தெரியும். துடைக்கிறப்ப தான் தெரியும் டேமேஜ். நீங்கள் செய்கிறப்ப எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஆனால் தொடச்சி நீங்கள் பேக் பண்ணுறப்ப துடைக்கிறப்ப தான் அந்த டேமேஜ் கண்டுபிடிக்கும். அப்போ எவ்வளோ நஷ்டம், கரண்ட்டு நஷ்டம், டைமிங் நஷ்டம். நான் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் போனால் தட்டு தூக்கின்னு போயிட்டு வெளியில் தான் போடுவோம். அப்போ வந்து அது ரொம்ப நஷ்டமாகும். அதனால் வந்து நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணணும். வீட்லையோ நம்ம அண்ணனோ தம்பியோ வீட்டில் ஒய்ஃபோ அம்மாவோ அப்பாவோ இந்த மாதிரி வச்சுன்னு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அப்புறம் பெரிய நம்ம மார்க்கெட் பண்ணாதான் நமக்கு பத்து ரூபாய் நிற்கும். இல்லைன்னா லோன் வாங்கினா ரொம்ப கஷ்டப்படணும். ஆள் வச்சுட்டு பண்ணிடலான்னு பண்ணீங்களான்னா அது வந்து தப்பான முடிவு. அது கண்டிப்பாக பேங்க் லோனுக்கெல்லாம் போனீங்கன்னா தாட்கோவில் வந்து நீங்கள் ட்ரைனிங் கிளாஸ் கிண்டியில் இருக்குது. அதில் போனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பேங்க் லோன் பண்ணுறதுக்கு அவங்க சர்டிஃபிகேட்ஸ் தருவாங்க. அப்பையும் சரி உங்கள் ஏரியா பேங்க் மேனேஜர் நினச்சாதான் லோன் தருவாங்க. வேறு யார் நினச்சாலும் லோன் தர மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். மிஷின் வாங்குறவங்க வந்து கொட்டேஷன் மட்டும்தான் கொடுப்பாங்க. மீதி எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பேங்க்கு லோன்ன்றது உங்கள் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸு, உங்களோட பேங்க் மேனேஜர் தான் மொத்தமே தவிர மற்றபடி யாரும் எதுவும் தர முடியாது. அதனால்.
வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க நண்பர் கூட மறக்காம இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது மாதிரியான நிறைய வீடியோஸ் அப்கமிங் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மறக்காம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோஸ்ல உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்கள் மோகன். நன்றி, வணக்கம்.